இட்லி பொடி செய்யும் முறை. ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. கேஸை பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், வெறும் கடலப்பருப்பு போட்டே வறுங்க. நல்லா கை விடாமல் நல்லா வறுங்க. வாசனை வர அளவுக்கு வறுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. அதே கிளாஸில் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் அதே மாதிரி கை விடாமல் வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு கையை எடுத்துட்டிங்கன்னா கருகிரும். அதனால் கையை எடுக்காமையே நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. அது இந்த மாதிரி செவந்து வந்தப்புறம் அதையும் அந்த தட்டில் கொட்டுங்க. கொட்டிட்டு அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் தனியா தனியா எடுத்து அதே லைட்டாக தான் ஒரு வறுப்பு, அது ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாம், கருகிரும். அதையும் அந்த தட்டில் கொட்டிடுங்க. அப்புறம் காஞ்ச மிளகா, எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தபடி நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. அதையும் போட்டு காம்போடையே நல்லா வறுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு கொஞ்சம் கல் உப்பு அதையும் அந்த கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. அதையும் கொட்டிடுங்க. கொட்டின பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எள், அது தனி அதை வறுத்து அதை பொரியும், பொரிஞ்சிடும். தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை அந்த சூட்டோடு இருக்க கடாயில் ரெண்டு வறுப்பு வறுப்பு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த கடலப்பருப்பும் ஆறணும், அந்த கருவேப்பிலை அந்த சூட்லேயே இருந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அதை உடைக்கல மொறு மொறுன்னு இருக்கும் நல்லா. அப்புறம் மிக்சி ஜாரில் இந்த காம்பையும் கிள்ளிக்கோங்க. கிள்ளிட்டு ஆறின பிறகு கிள்ளிட்டு மிக்சி ஜாரில் போடுங்க. பாதி போடுங்க. உங்கள் மிக்சி ஜார் பெருசாக இருந்ததுன்னா எல்லாத்தையும் போட்டுருங்க. எங்கள் ஜார் சின்ன ஜாருனால நான் பாதி தான் போட்டேன். பாதி போட்டுட்டு அதை அரைச்சி கை விரலிட்டுலாம் கிண்டி கொடுக்காதீங்கப்பா. ஒரு ஸ்பூன் எடுத்து இது பண்ணுங்கள். ஏன்னா பொசுக்கு நம்ம முகத்தில் வச்சா முகம் எரியும். அப்புறம் ரெண்டாவது இது அரைக்கலை முக்காசி அரைஞ்ச பிறகு அந்த எள்ளை போடுங்க. முக்காசி அரைஞ்ச பிறகு எள்ளை போடணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. போட்டு எல்லாத்தையும் அதே அந்த பொடி வறுத்த கடாயில் எல்லாத்தையும் கொட்டிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூளை போட்டு நல்லா ஒரு கலரு கலருங்க. நல்லா கிளறியாச்சுப்பா பொடியை. அவ்வளோதான், இட்லி பொடி ரெடி. தோசைக்கல்லை பற்ற வைங்க. சுட சுட ஒரு தோசை மாவு தோசை ஊற்றுங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. அதில் மலைச்சாரல் மாதிரி இட்லி பொடி தூவுங்க. இட்லி பொடியை தூவிட்டு சுற்றி சூப்பராக தோசையை வச்சு இட்லி பொடியை வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி இது பண்ணி சுட சுட தோசை சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.